உத்தரப்பிரதேச காவல்துறையின் இருபத்தி ஆறாவது பட்டாலியனில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு டிஎஸ்பி அந்தஸ்தில் துணை கமாண்டராக பணியாற்றியவர்தான் கிருபா சங்கர் கனோஜியா. இவர் உத்தரப்பிரதேசத்தின் உன்னாவ் மாவட்டத்தில் பீகாபூர் பகுதியில் பணியமர்த்தப்பட்டிருந்தார். இவர் தனக்கு சொந்த வேலை இருப்பதாக கூறி ஒரு நாள் விடுப்பில் சென்றுள்ளார். இதையடுத்து தனது போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டார். இந்த நிலையில்தான் கிருபா சங்கர் தனது மனைவிக்கு விடுப்பு குறித்து எதுவும் சொல்லாமல் எங்கோ சென்று விட்டார். இதையடுத்து அவருடைய மனைவி கிருபாசங்கருக்கு போனும் செய்துள்ளார். ஆனால் அவரது போனோ சுவிட்ச் ஆஃப் என வந்துள்ளது. ஒரு நாள் முழுவதும் தனது கணவனை தொடர்பு கொள்ள முடியாததால் அவருக்கு ஏதோ ஆபத்து என நினைத்து உன்னவ் எஸ்பியிடம் புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து கிருபாசங்கரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அவரது செல்போனும் கான்பூரில் உள்ள ஒரு ஹோட்டல் அருகே சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததும் தெரியவந்தது. யாரோ கிருபாசங்கரை கடத்திவிட்டு அவருடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டதாகவே போலீசாரும் நினைத்தனர். கிருபாசங்கரின் மனைவியும் அப்படியே பதறினார். இதையடுத்து போலீஸ் படையுடன் அந்த ஹோட்டல் சுற்றி வளைக்கப்பட்டது. அங்கிருந்த வரவேற்பாளர் அறையில் கிருபாசங்கரின் புகைப்படத்தை காட்டி விசாரணையும் நடத்தப்பட்டது. அப்போது அவர்கள் கிருபா தங்கியிருக்கும் அறையின் எண்ணையும் கூறினர். இதையடுத்து போலீசார் அந்த அறையின் கதவை தட்டிய போது ஏதோ ரூம் சர்வீஸ் என கதவை திறந்திருக்கிறார் கிருபாசங்கர். இதனால் போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். காரணம், அங்கு பெண் காவலர் ஒருவரும் இருந்திருக்கிறார். இதையடுத்து கிருபாசங்கர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது துறை ரீதியான விசாரணையும் நடந்தது. இந்த விவகாரம் குறித்து இறுதிக்கட்ட விசாரணை நடத்திய உத்தரப்பிரதேச டிஜிபி கிருபாசங்கரை டிஎஸ்பி பதவியிலிருந்து சாதாரண காவலராக பதிவிறக்கம் செய்து பதவி இறக்கம் செய்து அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.